பாண்டிச்சேரிக்கு விஜய் போறாரு டிசம்பர் அஞ்சு வரைக்கும் இப்போதைக்கும் சொல்லியிருக்காங்க.
ம்
பட் இன்னும் கன்ஃபார்ம் ஆகல.
ம் ரெண்டாவது ஃபஸ்ட்டு ப்ரைமரி வந்து அது வேறு ஸ்டேட், வேறு போலீஸ், வேறு சீஃப் மினிஸ்டர், வேறு.
டோட்டலா எல்லாமே வேற அங்க.
அப்போ பர்மிஷன் கொடுக்குறது வேறு கவர்மெண்ட். அப்போ எனக்கு நீங்கள் இங்கே இருந்தால் பர்மிஷன் தர மாட்டீங்க. இப்போ பாண்டிச்சேரி போனால் உங்கள்கிட்ட பர்மிஷனே கேட்க வேண்டியதில்லை.
ம்
ரெண்டாவது ஆல்ரெடி பிளானில் இருந்தது தான், நவம்பர் லெவன்த்து போக வேண்டியதுன்னு நினைக்கிறேன். அந்த டேட்டில் அவங்களால போக முடியல, அதனால் இப்போ போகிறார். ரெண்டா மூன்றாவது தன்னுடைய பிஜேபி எதிர்ப்பை அங்கேருந்து காட்டும்போது இன்னும் சரியாக இருக்கும்.
ம் என்ன காரணம் அங்க போயிருக்காரு?
ஏன்னா அது என்ஆர் காங்கிரஸும் பிஜேபி தானே ரூல் பண்ணுது.
ம் ம்
அங்கே தானே போய் இப்போ இங்கே வந்து திமுகவை திட்டிகிட்டு இருக்கும்போது பிஜேபி ஸ்டேட்டில் போய் தான் பிஜேபி திட்ட முடியும். அப்போ பிஜேபி தன்னோட பிஜேபி எதிர்ப்பை, மதவாத எதிர்ப்பை அங்கே வந்து காட்டலாம். காங்கிரஸுடைய ஒரு முக்கியமான ஸ்பேஸ் பா பாண்டிச்சேரின்றது. அப்போது அதில் ப தாவேக்காவுக்கு அங்கே திரள்ற கூட்டம் காங்கிரஸுடைய கூட்டணிக்கு வந்து பேச்சுவார்த்தைக்கு ஒரு ஒரு முக்கிய ஒரு ஃபேக்டராக இருக்க முடியும்.
ஓகே.
இல்லைன்னா நம்மளே எங்கேயும் சிஎம் ஆட்சி அமைச்சு புதிய சிஎம் ஆகணும்னு நினச்சா கூட ஆக்கி விட்டுருவாரு.
இல்ல, அந்த அளவுக்கு அங்க பாண்டிச்சேரி சும்மாவே வந்து நடிகர்கள் மேல பயங்கர ஒரு பற்று இருக்கும் அங்க. அதுவும் விஜய் வராருன்னா இன்னும் அங்க அதிகமான விஷயம் இருக்கும்.
ஆமாம் ஆமாம்,
அந்த ஸ்ட்ரீட்ஸ் எல்லாமே ஃபுல்லாகிறதுக்கு அவ்வளவு இது இருக்கும். பாண்டிச்சேரி ஒரு இன்னொரு திருப்பு முனையா இருக்குமா விஜய்க்கு?
டெஃபினட்டாக இருக்கும். அது அதான் சொல்கிறேனே, அவர் வந்து விட்டா ரெண்டு ஸ்டேட்டையும் கை கை கைப்பற்றினாலும் வாய்ப்பு இருக்குது.
ஓகே, அதுக்கான பிளான் தான் அங்க இருக்குது.
Could be could be.